அல்லாஹ் எதை நாடுறானோ அதான் என் விருப்பம். நான் முயற்சி எடுத்துட்டே இருப்பேன். கடைசி நேரத்துல எல்லாமே சீர்குலைஞ்சு போயிருக்கும். கீழே விழுந்துடாதீங்க. அல்லாஹ் நமக்கு நல்லவன் ஆடிருப்பான் அப்படின்னு மனசுக்கு டேப்லெட்டை கொடுங்க. இந்த டேப்லெட்டை கொடுத்தீங்கன்னா ஸ்மார்ட்டா நிப்பீங்க, எப்பயும் ஒழுங்கா நிப்பீங்க. அல்லாஹ் நிச்சயமா தருவான், பொறுத்துறீங்க. லேட் ஆக்குவான், கொஞ்சம் வேற மாதிரி தருவான், அவசரப்பட்டுறாதீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க இந்த சித்தாந்தத்தை. ஏனண்டா அல்லாஹ் என்ன பண்ணுவான்டா, அவன் ரிஸ்க்கு பொறுப்பு. அவன் எப்படி சொல்றான், நினையாப்புறத்துல தருவான், அல்லாஹ் மீது ஆணையாக தருவான். நம்புங்க, 1000க்கு 10,000 வாட்டி ரஹ்மான் பொய் சொல்ல மாட்டான், இந்த சமுதாயத்தை சீரழிக்க மாட்டான். நீங்கள் ரஹ்மானுக்கு நெருங்கின ஆனா என்ன ஆகும், சில நேரம் கொஞ்சம் தரம் குறைய கிடைக்கும், லேட்டா கிடைக்கும். அதெல்லாம் அர்த்தம் இருக்குது. அர்த்தத்தை கூட குர்ஆன் சொல்லுது. எப்படி சொல்லுது தெரியுமா? அசா அன் துஹிப்பு ஷையன், சில காரியங்களை நீங்கள் விரும்புவீர்கள், நல்ல கிடைக்கணுமே, இந்த பிராடோ வாங்கணுமே நினைப்பீங்க. வஹுவ ஷர்ருல் லக்கும், அது உங்களுக்கு கெடுதியாக அமைந்துரும். வ அசா அன் துஹிப்பு ஷையன், சில காரியங்களை நீங்கள் விரும்புவீர்கள், அது உங்களுக்கு கெடுதியாக அமைஞ்சிரும். வ அசா அன் தக்ரஹு ஷையன், சில காரியங்கள் வேண்டாம் என்று ஒதுக்குவீர்கள். வஹுவ கைருல் லக்கும், அது உங்களுக்கு சிறந்ததா அமைஞ்சிரும். வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன்.